பிரான்சில் வாடகை வீடுகளை தேடுபவர்களின் சிரமங்களை பயன்படுத்தி தரமற்ற மற்றும் சுகாதாரமற்ற வீடுகளை அதிக வாடகைக்கு விடப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் உரிமையாளர்களுக்கு எதிராக வால்துவாஸ் மாவட்டத்திற்குட்பட்ட அர்ஜுந்தோய் நகர சபையில் கடுமையான சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் வாடகை அனுமதி மற்றும் துணைப்பிரிவு அனுமதி ஆகியவற்றை செயல்படுத்திய முதல் நகர சபைகளில் அர்ஜுந்தோய் சபையும் ஒன்றாகும். ஒழுக்கம் மற்றும் சுகாதார நிலைமைகளை பூர்த்தி செய்யாத வீடுகளை வாடகைக்கு விடுவதை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கம். இந்த பூச்சிய சகிப்புத்தன்மை கொள்கை காரணமாக பல உரிமையாளர்கள் நகரசபைகளை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளதாக நகரசபை தெரிவித்துள்ளது. அந்த பகுதியொன்றில் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்ட இந்த சட்ட நடவடிக்கை தற்போது நகர மையத்திற்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கி அவற்றை வாடகைக்கு சிறிய அலகுகளாக பிரிக்கும் முதலீட்டாளர்கள் மற்றும் வீட்டு உரிமையாளர்கள் இலக்கு வைக்கப்பட்டனர். அங்கீகாரம் இல்லாமல் ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டால் 5000 யூரோ அபராதம், மீண்டும் மீறினால் 15,000 யூரோ அபராதம் விதிக்கப்படும். அங்கீகாரம் மறுக்கப்பட்டால் ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டால் 15,000 யூரோ அபராதம் விதிக்கப்படும். உடனடியாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு மீறல்கள் கண்டறியப்பட்டால் உடனடி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நகரசபையின் தகவலுக்கமைய 4 ஆண்டுகளில் சுமார் 700 வழக்குகள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. அதில் 10 அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளன.